கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்புள்ளம் கொண்ட இறை மக்களே, தவக்கால அருள் முயற்சிகள் மனம் மாற ஒரு நல்ல அழைப்பும் முடிவும் என்கிற இந்த அருள் நிகழ்வின் வழியாக En Aayanae என்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பது, தொடர்ந்து இறைச்செய்தியை வழங்கி பகிர்ந்து கொள்வது மிக மகிழ்ச்சியாக கருதுகிறேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், லூக்கா நற்செய்தி 5வது அதிகாரம் 27-32 முடிய உள்ள இறை வார்த்தைகளிலே சுங்கச்சாவடியில் அமர்ந்து கொண்டிருக்கிற லேவியை ஆண்டவர் அழைக்கிறார். வரி தண்டுபவராகிய லேவியை அவர் அழைக்கிறார். பிறகு லேவி எழுந்து சென்று ஆண்டவர் பின்பற்றுகிறார். அவருக்கு ஒரு விருந்தை தம்முடைய வீட்டில் ஏற்பாடு செய்கிறார். அப்பொழுது பார்க்கிறோம் 30வது வசனத்தில், பரிசேயரிடம் அவளை சேர்ந்த மறைநூல் அறிஞரிடம் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரித்தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளை அழைக்க வந்தேன் என்று பதில் சொல்வதை பார்க்கிறோம். இன்றைய நாளிலே நாம் ஒரு நல்ல சிந்தனையை மேற்கொள்வோம். பாவி என்று யாரையும் நான் தீர்ப்பிட மாட்டேன் என்று நாம் முடிவெடுப்போம். பொதுவாக யாரையும் தீர்ப்பிட மாட்டேன் என்று முடிவெடுப்போம். தீர்ப்பிடுதல், judging others is a very bad habit. அடுத்தவரை ஒரு பெட்டிக்குள் நாம் அடைத்து வைக்கிறோம். நாம் தீர்ப்பிடுகிற பொழுது என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். When I judge other, நான் ஒருவரை தீர்ப்பிடுகிற பொழுது, இவன் அப்படி அவள் இப்படி என்று நாம் தீர்ப்பிடுகிற பொழுது அவர்களை ஒரு பெட்டிக்குள் அடைத்து வைக்கிறோம். உதாரணமாக, அவன் குடிக்காரன், ஐயோயோ அவன் ஏமாற்று பேர் வழி என்றெல்லாம் ஒரு சிலரை அவருடைய அந்த மனிதத்தை நாம் ஒரு பெட்டிக்குள் அடைத்து விடுகிறோம். When you judge, you restrict your brain from seeing another side to the person. நான் ஒருவரை தீர்ப்பிடுகிற பொழுது அந்த மனிதருடைய மறுபக்கத்தை நான் பார்க்காமல் போகிற அபாயம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே நாம் தீர்ப்பிட வேண்டாம். ஒன்று. இரண்டாவது, எல்லோரிடத்திலும் எல்லாவற்றிலும் குறை காண்கிறவர்கள். எதை எடுத்தாலும் ஜட்ஜ், எதை எடுத்தாலும் தீர்ப்பிடுறது.
இது சரியில்லை, அது சரியில்லை என்று எதை எடுத்தாலும் எல்லாவற்றிலும் குறை காணுகிற தீர்ப்பிடுகிற மனிதர்கள் அவருடைய இயல்பு எப்படிப்பட்டதுன்னா, அவங்க தீர்ப்பிடுகிற மனிதர்கள், குறை காணுகிற உள்ளம் கொண்டவர்கள் தீர்ப்பிடுகிற இயல்பை கொண்டிருப்பார்களாம். இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு குறை காணுகிற உள்ளம் கொண்டவர்கள், எண்ணம் கொண்டவர்கள் இயல்பாகவே தீர்ப்பிடுகிற மனநிலையில் உரியவர்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவே நாம் தீர்ப்பிட வேண்டாம். மூன்றாவது பார்க்கிறோம், தீர்ப்பிடுதல் உன்னை அறியாமலே உனது பழக்கமாகி விடுகிறது. என்னை அறியாமலேயே அது எனது பழக்கமாகி விடுகிறது. ஒரு முறை நான் அதை செஞ்சிட்டேன்னா என்னை அறியாமலே அது ஒரு பழக்கமாக மாறிவிடுகிறது. ஆடை அணிவது, ஆடை சரியில்லை, செயல் சரியில்லை, பிஹேவியர் சரியில்லை, மேனரிசம் சரியில்லை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். அது நமது பழக்கமாக மாறிவிடுகிறது. எனவே நாம் இதை விழித்து கொள்வோம், பிறரை தீர்ப்பிட வேண்டாம். தீர்ப்பிடுகிறவரை உலகம் பாராட்டப் போவது கிடையாது. நான் ஒருவரை குறை காணுகிறேன் என்றால் என் அருகில் இருக்கிறவர்கள் முகச்சுளிவு ஏற்படும். பாரு, ஒரு பாராட்ட தெரியுதா பார் என்று என்னை பற்றி தவறாக நினைப்பார்கள். இந்த உலகம் ஒருபொழுதும் பாராட்டாது. எதிர்மறையாக தான் இந்த உலகம் தீர்ப்பிடுகிறவர்களை பார்க்கிறது, பார்க்கும். எனவே இந்த தவ நாட்களில் மட்டும் அல்ல, இனி வருகிற நாட்களில் நான் தீர்ப்பிட மாட்டேன், தீர்ப்பிட வேண்டாம். ஐந்தாவது பார்க்கிறோம், தீர்ப்பிடுகிறவர் மேல் மற்றவருக்கு நம்பிக்கை இருக்காது. ஒரு ஆள் மற்ற நபரை பார்த்து தொடர்ச்சியாக அவர் தீர்ப்பிட்டு கொண்டே, ஜட்ஜ் பண்ணிட்டு கொண்டே இருக்கிறார் என்றால் மற்றவருக்கு அந்த மனிதர் மேல் ஒரு நன்மதிப்பு இருக்காது. தீர்ப்பிடுகிறவர் மேல் மற்றவருக்கு நம்பிக்கை இருக்காது, ஒரு நல்ல நம்பிக்கை வராது. ஆறாவது பார்க்கிறோம், தீர்ப்பிடுவது என்பது ஒரு மகிழ்ச்சியின் செயல் அல்ல. It's not a happy act. தீர்ப்பிடுகிற ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பது கிடையாது. It's sign of unhappiness என்று சொல்லுகிறார்கள். யார் தீர்ப்பிடுகிறார்களோ அவர்கள் மகிழ்ந்திருப்பது கிடையாது. சைன் ஆஃப் அன்ஹாப்பினஸ் என்று சொல்லுகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இந்த தவ நாட்களிலே நான் தீர்ப்பிட வேண்டாம், எனக்கு மகிழ்ச்சி தேவை. பிறரை புறம் பேச வேண்டாம், பிறரை தீர்ப்பிட வேண்டாம், பிறரை ஒரு பெட்டிக்குள் அடைக்க வேண்டாம், எதை கண்டாலும் எல்லாவற்றிலும் குறை கூற வேண்டாம். எனவே தீர்ப்பிட வேண்டாம். ஏழாவதாக நாம் பார்க்கிறோம், உன்னை தவறான நபராகவே இந்த சித்தரிக்கும் இந்த தீர்ப்பிடுகிற ஒரு குணம் இருக்கிறதே, அது அந்த மனிதரை, தீர்ப்பிடுகிற மனிதரை தவறாகவே சித்தரிக்கும். அவன் வாயிலிருந்து நல்லதே வராதே என்று பிறர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே இந்த தவ நாட்களிலே அந்த மாதிரியான பெயரை நான் வாங்கக்கூடாது. நான் நற்செயல்களை, பிறருடைய செயல்களை பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும். தீர்ப்பிடுதல் இருந்து நான் தப்பித்து கொள்ள வேண்டும், விழிப்பாயிருப்போம்.
இறுதியாக தீர்ப்பிடுகிற மனிதன் என்ன செய்வானாம்? தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வானாம். தீர்ப்பிடுகிற மனிதன், தீர்ப்பிடுகிற பழக்கம் இயல்பாக ஒருவரை தனிமைப்படுத்திவிடும். தனியாகவே இருக்கணும்னு விரும்புவாங்களாம். இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்களாம். பிரியமானவர்களே, கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இந்த தவ நாட்களிலே நான் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை தீர்ப்பிட்டிருக்கிறேன். இனி வருகிற காலங்களிலே தீர்ப்பிட மாட்டேன். என் உடன்பிறப்புகளை தீர்ப்பிட்டிருக்கிறேன். என்னை கவனிக்கவில்லையே, அவன் சொத்தை எடுத்துக்கொண்டானே என்றெல்லாம் பலவாறு சொல்லி தீர்ப்பிட்டிருக்கிறேன். இனி வருகிற நாட்களில் ஆண்டவரே தீர்ப்பிட மாட்டேன். என் உடன் பணியாற்றுகிற நபர்களை பலமுறை தீர்ப்பிட்டிருக்கிறேன். ஆண்டவரே, இனி வருகிற நாட்களிலே நான் தீர்ப்பிட மாட்டேன். நான் தீர்ப்பிடாமல் திறந்த மனதோடு பிறரை ஏற்றுக்கொள்ளவும், பிறருக்கு செவி கொடுக்கவும், பிறரை அன்பு செய்யவும், என் வாழ்வை சீரமைத்து கொள்ளவும் கிருபை தாரும். ஆமேன்.